ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை ரிசல்ட் வந்து இன்றைக்கி வந்து எந்தெந்த மாவட்டங்கள்லாம் வந்து வெளியாக போகுது, இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட் வந்து உண்டா இல்லையா, ரெண்டாவதாக ஒரு ரிசல்ட் ஆல்ரெடி வந்த மாவட்டங்களுக்கு இரண்டாவதாக ஒரு ரிசல்ட் வந்து வெளியாகுமா வெளியாகாதா அப்படின்றத பற்றி தான் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ரேஷன் கடை சம்மந்தமான நம்ம அனைத்து தகவலும் டெய்லி வந்து கொடுத்துட்டே வந்து வரோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசு ரேஷன் கடைக்கு இன்டர்வியூ வந்து எடுத்து நிறைய மாதம் ஆச்சு. ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் பார்த்திங்க அப்படின்னா தனித்தனியாக இன்டர்வியூக்கான ரிசல்ட் வந்து வெளியிட்டுட்டே வந்து வராங்க. நிறைய மாவட்டம், கிட்டத்தட்ட 10 மாவட்டங்கள் பக்கம் நமக்கு ரிசல்ட் வந்து வெளியாயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த மாவட்டம் ரிசல்ட் வந்து வெளியாகும் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டுன்னு ஒன்று இருக்குமா, கண்டிப்பாக வந்து ரெண்டாவது ரிசல்ட் வருமா, ஆல்ரெடி வந்த மாவட்டங்களுக்கு ரெண்டாவது ரிசல்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது. அது வந்து யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்றது தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். கண்டிப்பாக செகண்ட் ரிசல்ட்டுன்னு ஒன்று வந்து வெளியிடுவாங்க, இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளோட பேர் வந்து செலெக்ஷன் லிஸ்ட்டில் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கவலைப்படாதீங்க. ரெண்டாவது ரிசல்ட்டு சப்போஸ் வெயிட்டிங் லிஸ்ட் அந்த மாதிரி கூட அவங்க வெளியிடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியாகும். ஆல்ரெடி இதற்கு முன்னாடி நடந்த இன்டர்வியூவில் கூட, இதுக்கு முன்னாடி நடந்த ரேசன் கடை ஆள் சேர்க்கையில் கூட இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ரெண்டாவதாக வெயிட்டிங் லிஸ்ட்டு இல்லை வந்து ரெண்டாவது ரிசல்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ நம்மளோட பேர் வரல, என்னோடய பேர் வரல, நான் நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணேன், ஆனாலும் என் பேர் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையப்படாதீங்க, உங்களுக்கு வரும். ஆனால் நீங்கள் அதில் எவ்வளோ மார்க் இருந்திருந்தால் வந்து உங்களுக்கு வரும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இன்டர்வியூ நான் நல்லா அட்டன் பண்ணல, ஆனால் வந்து என்னோடய 10th மார்க்காகட்டும் 12th மார்க்காகட்டும் எனக்கு வந்து நான் நல்ல மார்க் தான் எடுத்திருக்கேன், 400க்கு மேலே எடுத்திருக்கேன். 10த்தாக இருந்தால் நான் 400 மார்க்குக்கு மேலே எடுத்தேன். ஆனால் இன்டர்வியூ வந்து என்கிட்ட கேள்வியே வந்து கேட்கல, இல்லை அவங்க கேட்ட கொஸ்டினுக்கு எனக்கு பதில் தெரியலை, நான் பதட்டத்தில் தப்பாக சொல்லிட்டேன், இந்த மாதிரி நினைக்கிறவங்க யாரானா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாவதாக வெயிட்டிங் லிஸ்ட்டு விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் ஒரு வேளை உங்கள் பேர் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக செலக்ட் ஆகலாம். என்ன வந்து பார்த்திங்கன்னா இதில் செலக்ட் ஆன ஃபஸ்ட்டு செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்த எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வேலைக்கு போவாங்க அப்படின்றது இல்லை. ஒரு சிலவங்க போவாங்க, ஒரு சிலவங்க போகாமல் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ கண்டிப்பாக வந்து உங்களோட பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான சான்ஸும் அதிகம். இந்த மாதிரி ஒரு சில 1-2 பேர் வந்து ரிஜெக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒரு வேளை அவங்க போக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது சூழ்நிலை காரணமாக அவங்க போகலை அப்படின்னு இருந்தால் கண்டிப்பாக அவங்களோட பேர் வந்து நீக்கிட்டு அதுக்கப்புறமா வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களோட பேரை வந்து அதில் ஆட் பண்ணி வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்க நீங்கள் செலக்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லாருமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ள எல்லாருமே செலக்ட் ஆவாங்களா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு சிலர் ஒரு சில மாவட்டங்களை பொறுத்து அதில் ஆல்ரெடி செலக்ட் ஆனவங்க ஒரு வேளை கம்மி ஆயிட்டாங்க, விருப்பம் இல்லை அப்படின்ற பட்சத்தில், ரிஜெக்ட் ஆகிற பட்சத்தில் உங்களை வந்து சேர்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க வெயிட்டிங் லிஸ்ட்டு செகண்ட் ரிசல்ட்டு வருமா அப்படின்னு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரும். அது வந்து எப்போ வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த மாதம், அதாவது ஜூன் மாதம் உங்களுக்கு ரிசல்ட்டு வெளியிடுறாங்க, ரிசல்ட்டு பப்ளிஷ் பண்ணுறாங்க அப்படின்னா ஜூன் எண்டுக்குள்ளே அவங்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் போயிட்டு ஜாப்புக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்து ஜூன் ஜூலை அந்த ஜூலை ஃபஸ்ட் வீக் இல்லை ஜூலை எண்டுக்குள்ளே வேணால் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஒருவேளை அந்த மாதிரி போகிறப்ப வேறு யாருமே இல்லை, அவங்க அதாவது செலக்ட் ஆனவங்க வரல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வெயிட்டிங் லிஸ்ட்டில் உள்ளவங்க அது உள்ளே போகிறதுக்கான சான்ஸ் வந்து நிறையா இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு அடுத்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் யார் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து ஒன் பை ஒன்னாக வந்து கூப்பிடலாம். இன்றைக்கி எந்த மாவட்டத்தில் வந்து ரிசல்ட்டு வெளியிடுவாங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து உடுமலைப்பேட்டை, நாமக்கல் மாவட்டம், கோவை மாவட்டம், இந்த மாதிரி ஒரு சில மாவட்டங்களில் பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது அப்புறம் பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டமே இன்னும் ரிசல்ட் வந்து வெளியாகலை. கரூர் மாவட்டத்துலேயும் இன்றைக்கி ரிசல்ட் வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக ரிசல்ட் வெளியிடுவாங்கன்னா கண்டிப்பாக இந்த இன்று இல்லை நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாமக்கல், கரூர், அதுக்கப்புறம் சேலம் மாவட்டம், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கோவை மாவட்டம், இந்த மாதிரியான மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு வெளியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களோட வெப்சைட்டு டிஆர்பி வெப்சைட்டு நாமக்கலோட வெப்சைட்டை கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பார்த்துட்டே இருங்க. இன்று இல்லை நாளைக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டு கண்டிப்பாக வெளியிட்டுடுவாங்க. இதில் யாரெல்லாம் செலக்ட் ஆகலாம் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம். கட் ஆஃப் வந்து என்னவாக இருக்கும், யாரெல்லாம் நீங்கள் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நல்ல மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் 450க்கு மேலே நான் எடுத்திருக்கேன் 10th, இல்லை 550க்கு மேலே நான் 12th எடுத்திருக்கேன், அந்த மாதிரி இருக்கிறேன். ஆனால் இன்டர்வியூ வந்து நான் சரிவர அட்டன் பண்ணல, இல்லை நல்லா அட்டன் பண்ணிக்கேன், அந்த மாதிரி யாராக இருந்தாலுமே நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி செலக்ட் ஆனவங்க என்ன சொல்லாங்கன்னா நிறைய இந்த ப்ரையாரிட்டி இருக்கிறவங்கள வந்து செலக்ட் பண்ணுறாங்க. அதாவது விடோ இருக்கட்டும், கணவனால் கைவிடப்பட்டவர், அப்புறம் PSTM, இந்த மாதிரி ப்ரையாரிட்டி இருக்கிறவங்க பார்த்திங்க அப்படின்னா அதிகமான மக்கள் வந்து செலக்ட் ஆகிறாங்க. இதுலேயுமே நிறைய பேருக்கு வந்து ப்ரையாரிட்டி இருக்கும். ஆனால் அந்த ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட்டை அவங்க வாங்க முடியாமல் இந்த மாதிரி நிறைய பேருக்கான கவர்மெண்ட் வேலை வந்து தட்டி போகுது. யாராவது அந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் முதல்ல வாங்குங்க. உங்களுக்கு என்ன ப்ரையாரிட்டி இருக்கோ அதற்கான சர்டிஃபிகேட் வாங்குனீங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the time நம்ம மார்க் வந்து கம்மியாக எடுத்திருந்தால் கூட இந்த ப்ரையாரிட்டி மூலமாக நமக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் கம்மியான மார்க் எடுத்தாலுமே நீங்கள் ப்ரையாரிட்டியில் நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுக்கு வேலை கிடச்சிரும். ஸோ கண்டிப்பாக வந்து அந்த மாதிரியான சர்டிஃபிகேட்டெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளிகேஷன்ஸ் போடுறப்பவே வந்து அதை சப்மிட் பண்ணுங்கள். ஒரு வேளை இல்லை அப்படின்னா நீங்கள் கூடிய சீக்கிரம் அதை வாங்குறதுக்கு நீங்கள் என்ன முயற்சி பண்ணணுமோ அந்த முயற்சியை நீங்கள் பண்ணால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிடலாம். மோஸ்ட்லி வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி யாருக்குன்னா இந்த விடோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, விடோ, கணவனால் கைவிடப்பட்டவர், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா அவங்க கம்மியான மார்க் எடுத்தாலுமே இந்த ப்ரையாரிட்டினால் அவங்களுக்கு வந்து வேலை சீக்கிரமாக வந்து கிடச்சிருது. அவங்களுக்கு வந்து செலெக்ஷன் லிஸ்ட்லேயுமே அவங்க வந்து வந்திருந்தாங்க. இது வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆனவங்க வந்து நிறைய பேர் நம்ம கமெண்டில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி விடோவாக இருந்தாங்க அப்படின்னா வந்து சீக்கிரம் கிடச்சிருது. இதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா PSTM வச்சுருந்தாலுமே நமக்கு சீக்கிரமாக கிடச்சிது. நீங்கள் தமிழ் வழி கல்வி படிச்சிருந்தீங்க அப்படின்னு தமிழ்நாட்டில் நிறைய பேர் தமிழ் வழி கல்வி தான் படிச்சிருப்பாங்க. ஆனால் அதை ஒரு சிலர் வாங்க முடியாமல் வந்து கஷ்டப்படுவாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரையாரிட்டி மூலமாக சீக்கிரம் வேலை கிடச்சிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.